P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் பெற்ற இரு சிங்கக்குட்டிகள் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன். விஜயபிரபாகரன் தனது அரசியல் பயணத்தை கேப்டனை தொடர்ந்து அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்து நமது சண்முக பாண்டியன் அவர்கள் கேப்டனின் ஒரு பகுதியை திரைத்துறையில் அவர் நடித்து கொண்டிருக்கிறார். இப்போ விருதுநகர் தொகுதியில் வேட்பாளராக விஜயபிரபாகரன் அவர்கள் மனு தாக்குதல் செய்ததிலிருந்து அங்கு பிரச்சாரத்தை தொடங்கி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு கிராமப்புறத்திலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது வாக்கு சேகரித்து கொண்டு இருக்கிறார். இத்தனை நாளும் அவர் கூட பாலாஜி, மற்ற ஏடிஎம்கே ம அங்கே இருக்க எல்லோருமே கேப்டன் மகனை தன்னோட பிள்ளை மாதிரி ஒரு அன்பாக ஒரு பாசமாக பார்த்துக்கிட்டாருங்க. அவர் இன்னும் சென்னைக்கு வரல, அங்கே தான் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவரின் உடன் பிறந்த அன்பு தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் இன்று பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறார். விருதுநகர் தொகுதியில் அங்கு இருக்கிற எல்லா ஊர்களிலுமே இந்தந்த இடத்துல இந்தந்த லொக்கேஷன்ல இருந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளப் போகிறார். சண்முக பாண்டியன் அவர்கள் இன்று விருதுநகர் தொகுதியில் வந்து தனது அண்ணனுக்காக வாக்கு சேகரிப்பு பிரச்சாரத்தை இன்று ஈடுபட உள்ளார். இன்று ஈவினிங்கிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்குகிறார். கேப்டனின் தங்க பிள்ளை, செல்ல பிள்ளை இருவருமே களத்தில் இறங்கியிருக்கிறார். ஒருவர் மட்டும் அரசியலில், மற்றொருவர் நடிகனாக திரைத்துறையில் இருந்து கொண்டிருக்கிறார். தனது அண்ணனுக்காண்டி பிரச்சாரத்தை தொடங்குறதுக்காண்டி சண்முக பாண்டியன் அவர்கள் விருதுநகர் தொகுதி இன்று சரமாரியாக பிரச்சாரத்தை மேற்கொள்ளப் போகிறார். தனது அண்ணனுக்காண்டியும் தனது தந்தையின் பெயரை காப்பாற்றுவதற்காக எலெக்ஷன் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, கிட்ட நெருங்கிருச்சு. பிரச்சாரத்தை சூடுபிடியாக பிரச்சாரம் கொண்டு வருகிறார். எதிர்முனையில் எல்லோரும் ராதிகா மற்ற எல்லோரும் பிரச்சாரம் பண்ணுகிறார்கள். அவருக்கு பிரச்சாரம் செய்ய நிறைய பேர் வருகிறார்கள். நமது விஜயபிரபாகரனுக்கு அங்கு ஆதரவு அதிகமாக உள்ளது. சண்முக பாண்டியன் அவர்கள் இன்று பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த தகவல் நமக்கு கிடைத்துள்ளது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். கட்டாயம் பிரபாகரன் அவர்களுக்கு ஆதரவாக தனது தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் பிரச்சாரத்தை வாக்கு சேகரிக்க இன்று முன் வந்துள்ளார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு பெரிய விஷயம். மக்களே, பேரன்பு கொண்டவர்களை ஒரு முறை சிந்திச்சு வாக்களியுங்கள். கேப்டனின் மகன் கேப்டனை போல தான். அதுபோல மற்ற கேப்டன் இரு பிள்ளைகளையும் நீங்கள் தவறாக பேசுவதற்கு உங்களுக்கு உரிமைகள் இல்லை. ஆனால் அதை பேசிட்டீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான். ஏன்னா ஒரு நடிகரை நமது ரசிகர்கள் என்ன பண்ணாங்கன்னு தெரியும், பல லட்சம் பேர் டெலிஃபோன் ராஜா. அதுபோல் கேப்டனின் பிள்ளைகள் கேப்டனை போல அன்பான குணம் படைத்தவர்கள். ஒரு முறை படித்தவர்களுக்கு வாக்களிங்கள். இன்று சண்முக பாண்டியன் அவர்கள் விருதுநகர் பிரச்சாரத்தை தொடரட்டும், மேற்கொண்டு நம் வெற்றி பெற்று.